حي على الفلاح.
அடுத்த ஒரு கூட்டம் யார் தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகின்றான், வனாதா அஸ்ஹாபுன் நார் அஸ்ஹாபல் ஜன்னா அன் அஃபீது அலைனா மினல் மா அவ் மிம்மா ரஸககுமுல்லாஹ் காலு இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன். சொர்க்கவாதிகள் இவர்களை பார்த்து நரகவாதிகள் அழைப்பார்கள், அன் அஃபீது அலைனா மினல் மா அவ் மிம்மா ரஸககுமுல்லாஹ், எங்களுக்கு தண்ணீரை கொடுங்கள், தெளியுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த உணவிலிருந்து சில உணவு பானங்களை கொடுங்கள். கெஞ்சுவார்கள், கதறுவார்கள், பிச்சை கேட்பார்கள். அல்லாஹ் அக்பர். காலு சொல்லப்படும், இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன். அல்லாஹ் இதை நரகத்திலே சென்ற அந்த காபிர்களுக்கு தடை விதித்து விட்டான். ஏன்? ஏன்? அல்லதீன இத்தகது தீனஹும் லஹுவ வலஇபா, அல்லதீன இத்தகது தீனஹும் லஹுவ வலஇபா. ஏன்? அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மார்க்கத்தை வீணாகவும் விளையாட்டாகவும் ஆக்கிக் கொண்டார்கள். தேவை பின்பற்றுவார்கள், தேவை இல்லையா விட்டு விடுவார்கள். தொழுகையிலே குர்ஆன் சுன்னா, வீட்டிலே குர்ஆன் சுன்னா இருக்காது. யாரும் கை அசைப்பதிலே குர்ஆன் சுன்னாவை கடைபிடிப்பான். வீட்டிலே வீடுகளிலே சென்று சினிமாக்களை பார்ப்பதிலோ, நாடகங்களை பார்ப்பதிலோ, இசைகளை கேட்பதிலோ குர்ஆன் சுன்னா இருக்காது. மார்க்கத்திலே தேவையை பின்பற்றுவான், தேவையில்லாததை விடுவான், வீணாக ஆக்குவான், விளையாட்டாக ஆக்குவான், மார்க்கத்தை விற்பான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், காலையிலே மூமினாக இருப்பான், மாலையிலே காஃபிராகி விடுவான், மாலையிலே காஃபிராகி விடுவான், காலையிலே மூமினாக இருப்பான். இவ்வளவு ஈமானின் மாற்றமா ஏன் இணை வைத்தானா? யபீஉ தீனஹு அரதின் மினத் துன்யா. துன்யாவுடைய அற்ப கிரயங்களுக்காக அல்லாஹ்வுடைய தீனை விலை பேசுவான், வியாபாரத்திலே விலை பேசுவான் வட்டியை கொண்டு.
ஒழுக்கத்திலே விலை பேசுவான், கண்ணியத்திலே விலை பேசுவான், அல்லாஹ் அனுமதிக்காத செயல்களை மார்க்கமாக செய்வான். தொழுகையிலே குர்ஆன் சுன்னாவை நிலைநாட்டுவான். மனைவியிடத்திலே நடந்து கொள்ளும் முறையில் குர்ஆன் சுன்னாவை கடைபிடிக்க மாட்டான். பிள்ளைகளிடத்திலே நடந்து கொள்ளும் முறையில் குர்ஆன் சுன்னாவை கடைபிடிக்க மாட்டான். வியாபாரத்திலே குர்ஆன் சுன்னாவை கடைபிடிக்க மாட்டான். குடும்பத்திலே குர்ஆன் சுன்னாவை கடைபிடிக்க மாட்டான். எதில் தேவையோ எடுத்துக் கொள்ளுவான், எதில் தேவையில்லையோ தள்ளிவிடுவான். மார்க்கத்தை வீணாகவும் விளையாட்டாகவும் மாற்றுவான். வகர்ரத்துஹுமுல் ஹயாத்துத் துன்யா, உலக வாழ்க்கை அவர்களை மயக்கிவிடும். என்ன செய்வான் அல்லாஹ்? தண்ணீர் வேண்டுமா? உணவு வேண்டுமா உங்களுக்கு? தண்ணீர் வேண்டுமா? தாகமாக இருக்கிறதா? உணவு வேண்டுமா? உங்களை அல்லாஹ் நினைவு கூர்ந்து உங்களுக்கு பானத்தையும் தண்ணீரையும் வழங்க வேண்டுமா? கேளுங்கள், இந்த வார்த்தையை கேளுங்கள். ஃபல்யௌம நன்சாஹும் கமா நசு லிகாஅ யௌமிஹிம் ஹாதா. ஃபல்யௌம நன்சாஹும் கமா நசு லிகாஅ யௌமிஹிம் ஹாதா. இந்த நாளை எப்படி நீங்கள் மறந்தீர்களோ, இந்த நாளை எப்படி நீங்கள் மறந்தீர்களோ அது போன்று அல்லாஹ் உங்களை மறந்து விட்டான். கத்துங்கள், கதறுங்கள், கூச்சலிடுங்கள், அழுகுங்கள், அல்லாஹ் செவியேற்க மாட்டான்.